தேவன்கிட்ட பேசாத கணவன்மார்களும் மனைவிமார்களும் ஆண்டவரே கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருப்பது தமிழ் அதிகமாக காணப்படுகிறது. ஆனால் தேவனோடு பேசுவது குறைவாக இருக்கிறது. அப்போ உள்ள சந்ததிகள் வருவது கொஞ்சம் கடினம். ஊழியக்கார எழும்பலங்க, ஊழியக்காரர்கள் இல்லை. ஏன்? அவர்கள் தேவனோடு பேசுற பழக்கம் இல்லை. வேதம் சொல்லுகிறது 2ஆம் அதிகாரம் 47வது வசனத்திலே, தேவனை துதித்து ஜனங்கள் எல்லோரிடத்தும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினம் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அப்போ சபையிலே ரட்சிக்கப்படுறவர்கள் அனுதினம் வருகிறார்கள், புது புது ஆத்துமாக்கள். அப்படின்ற என்ன? பக்தி உள்ளவர்கள் வருகிறார்கள். தேவனுடைய வார்த்தை கேட்டு அவருக்கு ஒரே பக்தி. பெரிய தேவன் ரத்தம் சிந்தினாரா? ஈஸ்வரர் பேசுறாங்க, இயேசுவை நாங்கள் கண்டோம் அப்படி. இதெல்லாம் கேட்டு கேட்டு தினமுங்க சபையிலே.